வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக tamilnadu Congress கமிட்டியினுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில தலைவர் கனகராஜ் அவர்களை சந்திக்க வைக்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய கூட்டணி கட்சி மேல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இங்கே நடக்கிற tamilnadu டில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சுமத்தப்பட்டு வருகிறது.
இது வந்து பொய் குற்றச்சாட்டுகள். இன்றைக்கு bjp IT wing வந்து தொடர்ந்து எப்படியாவது கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க.
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, உங்களோட சக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குற்றம் சாட்டுறாங்க. அவங்க ஐடி விங்க உங்களுக்கு எதிராக ஏன் செயல்படணும்?
இல்லைங்க, அவர் வந்து சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கு நீங்கள் கேட்க வர்றது புரியுது. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க. இன்றைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பொறுத்த வரையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பல்வேறு மாற்றங்களை செய்து வருகின்றார். அதாவது சட்ட ஒழுங்கை பாதுகாக்க பிரத்யோகமாக சிறப்பு கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்து கடந்த வாரம் என்று நினைக்கின்றேன், சரியாக தெரியவில்லை, கடந்த வாரம்தான். அப்போது எல்லா டிஜிபி எல்லா அதிகாரிகளையும் அழைத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை tamilnadu டிலே இப்போது எதிர்க்கட்சிகள் எல்லாம் எழுப்புகின்றன. ஆகவே tamilnadu அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும், அதற்கு நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் யார் சரியாக பணி செய்யவில்லையோ, கடமையை செய்யவில்லையோ அவர்களையெல்லாம் நான் எடுத்து விடுவேன் என்று இன்றைக்கு அதிகாரிகளை மிகவும் கண்டிப்புடன் எச்சரிக்கை விடுத்து ஆட்சி செய்து வருகின்றார். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோமேயானால் உளவுத்துறை அதிகாரிகளை பல மாற்றங்கள் செய்துள்ளனர். இன்றைக்கு IAS அதிகாரிகளை,
இல்ல, அப்ப உளவுத்துறை தோல்வி அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா? நான் முதல்வர் கையில வச்சிருக்கக்கூடிய துறை, அந்த துறையில நீங்க சொல்றீங்க இவங்க கூப்பிட்டு அழைத்து பேசினாரு அப்படின்னு, அதுக்கு முன்பு சரியில்லை அப்படிங்கிறது எதிர்த்து இவங்க கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சிகள் சொல்றது இல்லை. அப்ப அவர்களே உணர்றாங்களா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றது?
அதாவது சட்ட ஒழுங்குக்கு கெடுறதுக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம். இந்த இருங்க வரேன், அதை தாங்க சொல்ல வரேன்.
அதுதான் பிரச்சனையா? கள்ளச்சாராய சாவுல நடந்துகிட்டே இருக்கு.
கள்ளச்சாராய சாவு நம்ம ஏற்கனவே நிறைய முறை பேசியிருக்கோம். கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்றால், எங்களுக்கு அதாவது முழு விலக்கு வேண்டும், அதாவது மதுவிலக்கு இப்போ பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கின்றோம். அதாவது புதிதாக தென்னங்கள் பணங்கள் அந்த வியாபாரம் விவசாயம் வளர அதை பதப்படுத்தி மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்டு தரமாக கொடுக்க வேண்டும், அது உடலுக்கு கெடுதி அல்ல என்று அதை பயன்படுத்த வேண்டும், அந்த தொழிலை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே கூறியிருந்தோம்.
இல்ல, முழுமையான மதுவிலக்கு ஏன் சாத்தியப்படலை அப்படின்னு சொல்றாங்க இவங்க.
இதில் முழுமையான விலக்கு ஏன் சாத்தியப்படலைன்னா, இப்போ படிப்படியாக தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி அதிமுக அரசாங்கத்தை ஏற்கனவே அதிமுக அரசாங்கம் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய நிலைப்பாடு இன்றைக்கு ஒரேடியாக முழுமையாக நாம் அதை எடுத்துட்டோம்னா ஏதாவது விபரீதங்கள் நடந்து விடுமோ என்று பயப்படுறாங்க.
இருக்கும்போதே விபரீதம் நடந்துருச்சு கள்ள விழுப்புரத்துல.
இல்லைங்க இல்லைங்க, அது இல்லைங்க. அதாவது திடீர்னு குடிக்கிறவங்க திடீர்னு நிறுத்துனீங்கன்னா பல பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில். அதாவது இப்போ ஒருத்தர், இப்போ நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க, எதுக்கு குடிக்கிறீங்க? இப்போ இடையில பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு தண்ணி குடிக்கிறீங்க, நம்ம அதை நிறுத்தலை. எதுக்காக குடிக்கிறீங்களோ உங்களுக்கு தேவை தெரியுது. இப்போது மது அருந்துவதும் இன்றைக்கு உழைப்பவர்கள், அதாவது கடுமையாக உழைத்து விட்டு வீட்டுக்கு செல்லும்போது அந்த உடல் சோர்வை நீக்க வேண்டி மது அருந்துகின்றார்கள் என்று வைத்துக்கொள்ளலாம். அதுதான் மெஜாரிட்டியாக சொல்கிற ரீசன். அப்படி செய்கிறவங்கள திடீர்னு நீங்கள் அதை நிறுத்துனீங்கன்னா அதை வேறு மாதிரி. இப்போ டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, போதைக்கு அடிமையாகிறவங்க இருக்காங்க.
இல்ல அதற்கான இவங்க அப்ப வேற பல்வேறு நடவடிக்கை எடுக்கணும்ல, எதுவுமே எடுக்கல என்ன அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நீங்க சொல்றீங்க இல்லையா, படிப்படியா எப்ப படிப்படியா இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அதை படிப்படியாக படிப்படியாக அதற்கு மாற்றம் என்னங்க?
இல்ல எத்தனை வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து? இப்ப
ஏங்க ஆட்சிக்கு வந்து இப்போ ஒரு 3 வருஷம் தான் ஆகுது. ஏன் இதையே நீங்கள் அதிமுக ஆட்சியில் கேட்கல?
மொத்தம் அதிமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி தானே நீங்க வந்தீங்க, உங்களை நீங்களா சேர்ந்து ஓட்டு கேட்டீங்க.
ஏங்க அதிமுக ஆட்சியில் கள்ளச்சாராய சாவு 91ல இல்லை 91ல கள்ளச்சாராய சாவு நடக்கலையா?
அப்ப மனித சங்கிலி போராட்டம் நடத்துச்சு திமுக, மதுவிலக்கு சேர்
2001 அதிமுக ஆட்சியில் கள்ளச்சாராய சாவு நடக்கலையா?
அதை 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 வச்சு இதை நியாயப்படுத்தலாமா?
இல்லை குஜராத்தில் இப்போ என்னங்க வருஷ கணக்கில் 222 பேர் அங்கே தான் சாவுறாங்க கள்ளச்சாராயத்துக்கு.
குஜராத்ல முழுமையான மதுவிலக்கு இருக்கு,
இப்போ 122 பேர் மேலே செத்துருக்காங்க.
இங்க 66 பேர் இங்க ஒயின் ஷாப் இருக்கிற இடத்துலயே சாகுறாங்களே.
ஏங்க குஜராத்தில் இப்போ மாண்புமிகு முழு அதாவது மதுவிலக்கு முழுமையாக இருக்கின்ற மாநிலத்திலேயே கள்ளச்சாராயம் குடிக்கப்பட்டு நிறைய பேர் இறக்குறாங்கன்னா, இங்கே குடிச்சிட்டு இருக்கிறவங்க இறக்குறாங்க, அதை தடுக்கணும். நான் இல்லைன்னு சொல்ல. சரி, நானுமே இப்போ என்ன சொல்கிறேன், என் தந்தையே இழந்து இருக்கின்றேன். இப்போ நான் 1982ல என் தந்தை இழந்தார் மதுவினால். இப்போ கள்ளச்சாராயம் தான் காரணம். இப்போ அந்த மதுவை என் கிராமத்தில் நான் ஒழிக்க வேண்டும் என்று அங்கு வந்து முறையாக புகார்களை கொடுத்து நான் செய்தேன். என்னால் வழக்கறிஞராக செய்ய முடிந்தது. எந்த தெரு, எங்கள் தெரு வந்து குடித்துவிட்டு சர்வே எடுக்கின்ற அளவிற்கு நடப்பார்கள். அவர்களையெல்லாம் திருத்தி ஒரு மாணவர்கள் அதில் நடக்க வேண்டும். பள்ளியை கொண்டு வந்து என் தெருவிலே நான் ஒரு புரட்சி செய்தேன். இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் நடக்கின்றார்கள், மதுபானர்கள் இல்லை. அதுபோல இந்த பழக்கத்தை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அரசாங்கமும் திருத்த வேண்டும், அதே போல மக்களும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அதை பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு, அந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு மக்களும் அவர்களை சார்ந்து ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. பூரண மதுவிலக்கு வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. கல் தென்னங்கல், பனங்கல் அந்த தொழிலை ஊக்குவித்து அதை பதப்படுத்தி அதை சுத்திகரிக்கப்பட்டு தரமாக மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். அதுதான் இன்றைக்கி ஸ்ரீலங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட பனங்கல்லை இன்றைக்கு ஏற்றுமதி செய்கின்றார்கள். அமெரிக்காவில் எல்லா நாடுகள்லேயும்.
இல்ல, இதுக்கான நீங்க இதுக்காக ஒரு போராட்டமே நடத்தலாமே, ஏன் ஒண்ணுமே நீங்க செய்யறது இல்ல?
ஏங்க நீங்கள் போராட்டம்னா இப்போ என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து போராட்டம்னா என்ன பண்ணும்? அரசாங்கம் ஒன்று சொல்லணும், அதை செய்யலை, அதுக்காக போராட்டம் நடத்தணும். ஓகே, இப்போ அரசாங்கம் இப்போ நீங்கள் மின் கட்டணத்தை இப்போ கொண்டு வந்து ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மீது
இது மின் கட்டண, அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். அடுத்தது, இது மின் கட்டண திருத்தமா மின் கட்டண உயர்வா?
இது மின் கட்டணத்தை பொறுத்தவரையிலும் மக்களிடம் எதிர்க்கட்சிகள், அதாவது யார் கையெழுத்து போட்டார்களோ அவர்களே தவறான பிரச்சாரத்தை செய்து வருகின்றார்கள். ஏனென்றால் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தெரியும், 2011 உதயமின் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது?
உதயமின் திட்டத்துக்கு. ம்
மத்தியில் ஆளுகின்ற bjp RSS Sarkar அதானிக்கு ஃபேவராக டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் வந்து இந்தியா ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் கொடுத்து காமனாக ஒவ்வொரு மாநிலத்தில் எது அதிகமாக வருதோ அங்கெல்லாம் வாங்கி மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அதற்கு டிஸ்ட்ரிபியூஷனுடைய இதை வந்து அதானிக்கு கொடுக்கப்பட்டது கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்ட் கொண்டு வரப்பட்டு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் மாநில அளவில் அவர்கள் கோரிக்கை வைக்கப்பட்டு அவர்கள் அனுமதி பெறப்பட்டது. அப்போது 2015 அதிமுக ஆட்சியில் அனுமதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2017 மாண்புமிகு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்திட்டு அதை இம்ப்ளிமெண்ட் செய்யாமல், அதாவது அந்த திட்டத்தை அமுல்படுத்தாமல் 2021 வரை விலக்கு மத்திய அரசிடம் வாங்கியிருந்தார்.
ம்
அதுதான் உண்மை. எப்போலேருந்து 2017 21 வரலும் அவர் அது விலக்கு வாங்கியிருந்தார். தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் உதயமின் திட்டம் நாங்கள் அமல்படுத்துகிறோம். ஆனால் 2021க்கு பிறகு அந்த உதயமின் திட்டத்தில் பற்றி யாருமே வந்து சரியாக மக்கள்கிட்ட சொல்கிறதில்ல. உதயமின் திட்டம் என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசாங்கம் அதில் நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா இப்போ இந்த ப்ரைஸ் ரைஸ் வந்து எவ்ரி இயர் ஜூலை மாதம் நீங்கள் ஏற்றணும். மின்சாரம் வந்து இப்போ நீங்கள் விலைய எவ்ரி இயர் ஏற்றணும், ரிவ்யூ பண்ணணும், ரிவைஸ் பண்ணி ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இது வந்து யாரோட ஸ்கீமு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் கையெழுத்து போட்டது யார்? Previous government. Previous ADMK government கையெழுத்து போட்டதுனால வேற வழி இல்லாமல் இவங்க அந்த அந்த திட்டத்தை இப்போ விலையேற்றம் ஜூலையில் ரிவைஸ் பண்ணியே ஆகணும். இதுதான் வந்து அந்த கைட்லைன், மத்திய அரசாங்கத்தினுடைய மின்சாரத்துறையினுடைய கைட்லைன். RSS BJP அரசாங்கம் அவர்கள் கொண்டு வந்த உதய் மின் திட்டம். இது ஏதோ உதயநிதி மின் திட்டம் இல்லை, புரியுதா? உதய் மின் திட்டம் என்பது RSS BJP Modi Sarkar அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தில் கையெழுத்திட்டு ஒப்புக்கொண்டு எப்போது தமிழகத்திலே இன்றைக்கு அதை கொண்டு வந்ததற்கு காரணம் ப்ரீவியஸ் கவர்மெண்ட், eps கவர்மெண்ட்.
இல்லை, நீங்க இந்த இந்த இப்போ அந்த உதய மின் திட்டத்தினால விலையேற்றம் இப்போ ஆகுது அப்படின்னா நீங்க இப்போ இந்த கவர்மெண்ட்டை பேச வேண்டியதானே இது சம்பந்தமா?
ஆமாங்க, எந்த கவர்மெண்ட்? இந்த கவர்மெண்ட் சார்.
அந்த கவர்மெண்ட் 4 வருஷம் விலக்கு வாங்கினாங்கல்ல.
நீங்கள் இப்போ பேசிக்காக இப்போ இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு அது புரிதலே இல்லை. உதயமின் திட்டத்தில் கம்பல்சரி எல்லா ஸ்டேட்டும் ஃபாலோ பண்ணி ஆகணும், ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ தமிழக அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே கையெழுத்து போட்டாங்க, கையெழுத்து போட்டதை செல்லாதுன்னு சொல்லி இப்போ தீர்மானம் கொண்டு வர முடியுமா? சட்டசபையில் இப்போ அதுக்கெல்லாம் தீர்மானம் கொண்டு வரணும். உதயமின் திட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று மீண்டும் ஒரு கிளியரன்ஸ் வாங்கி இப்போ இருக்கிற கவர்னர் RN Ravi கிட்ட வாங்கிடுவீங்களா கையெழுத்தை?
இல்ல, RN ரவியோட மோதல் போக்கு தானே இருக்கு.
ஏங்க, RN Ravi இப்போ ஒரு 5 வருஷம் அவரோட பீரியட் முடிய போகுது, எக்ஸ்டென்ஷனுக்கு ஓடி இருக்காரு, இனி மேலே பதவி வருமான்னு பார்க்குறாரு. என்னை பொறுத்தவரையில் அவருக்கு அடுத்த கட்டமாக கவர்னர் பதவி முடிஞ்சதுன்னா,
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு கிடக்குன்னு ரொம்ப கோபமா பேசியிருக்காரு RN Ravi.
அதுதாங்க நான் என்ன சொல்ல வரேன், அவர் கவர்னர் பதவியிலேருந்து எடுத்துட்டு tamilnadu பாஜக தலைவருடைய பதவியை அவருக்கு கொடுத்துடலாம். அதுக்கு தான் போட்டி போடுறாரு. இப்போ அண்ணாமலை எப்படியும் செப்டம்பரில் லண்டன் 6 மாதம் போக போகிறார். இந்த மீன் டைம் தமிழகத்திற்கு பாஜக தலைவராக RN ரவியை போட்டுருவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இப்போ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கவர்னர் எல்லாம் இப்போ கட்சி தலைவர் ஆகுறாங்க, கட்சி தலைவர்கள் எல்லாம் கவர்னர்கள் ஆகுறாங்க.
உங்க இதுலயும் உங்களுடைய காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க பல பேர் கவர்னர் ஆனாங்கல்ல.
அதாங்க, கட்சி தலைவராக இருந்து கவர்னர் ஆகுறது வேற. ஆனால் இந்த அரசாங்கத்தில் கவர்னராக இருந்து கட்சி தலைவர் ஆவாங்க. அந்த மாதிரி அரசாங்கம் இது.
நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றீங்க குறிப்பா, அதானே?
RN Ravi கூட சொல்றதா எடுத்துக்கங்க. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையிலும் அன்பு சகோதரி, நல்ல அவங்க பாஜக தலைவியாக இருந்தபோது ரொம்ப டீசெண்டாக நடத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு அவசர புயல் அறிக்கை நாயகன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் எதற்கெடுத்தாலும் பாலிடிக்ஸ். ஆம்ஸ்ட்ராங் டெத்தில் போய் எங்கள் தலைவர் மேலே அபாண்டமாக ஒரு பழியை போட்டு ஆருத்ராவை அப்படியே சவக்கிடங்குக்கு அனுப்பி ஆருத்ராவை பற்றி பேசாமல்,
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? அதுல என்ன நீங்களும் உங்க கட்சியில சொன்னாங்க, bjp அலுவலகத்தை அண்ணாமலை முற்றுகையிட போறோம், bjp அலுவலகத்தை முற்றுகையிட போறோம்னு. இதுக்கு முன்னாலே ஒரு தடவை சொன்னீங்க, முற்றுகையிட்டு அவர் சொன்னார், நான் காலையிலேருந்து சாயந்தரம் இங்கே தான் இருக்கேன் வாங்கன்னாங்க, யாருமே வரல அப்படிங்கிறாரு அவரு.
இல்லையே நாங்கள் ரெடியாக தான் போகிறோம், நீங்கள் திறந்து விடுங்க, நாங்கள் வரோன்னு சொன்னோம். அவர் தான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து 100 போலீஸ் அவருடைய பார்ட்டி ஆஃபீஸில் வச்சுக்கிறார். ஏங்க இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. நான் சொல்கிறேங்க,
11% அதிகமாகி தனியா நின்று அவங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி வாக்கு சதவீதத்தை கொண்டு வந்துட்டார்ல.
ஆமாங்க, மீடியா பூஸ்ட்டு, 10 வருஷம் அதிகாரம், அவங்க நினச்சதெல்லாம் சாதிச்சாங்க. இடியை வச்சுருந்தாங்க, சிபிஐ வச்சுருந்தாங்க, இன்கம் டேக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த 3 டிபார்ட்மெண்ட்டையும் வச்சு ஊழல் செய்தவர்களெல்லாம் தூய்மையாக ஏஞ்சல் ஆக்குறாங்க. அதே போல் கொலை செய்தவர்களெல்லாம் இன்றைக்கு அங்கே போய் ஒரு அமைதி காந்திய வழியில் கொண்டு வர்றாங்க. அவங்க 2 வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஊழல் செஞ்சவங்களை உடனே அவங்கள வந்து புனிதர்கள் ஆக்குறது. இன்னொன்று, ரவுடிகளை எல்லாம் ஹிஸ்டரி ஷீட்டர்களை எல்லாம் அது ஒரு வாஷிங் மிஷினில் போட்டு காந்தி ஆக்குறது. இப்போ அந்த ரெண்டாவது வாஷிங் மிஷினுக்கு பாருங்க, இதை இன்ட்ரடியூஸ் பண்ணது நமது அவசர புயல் அறிக்கை நாயகன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள். அவர் தான் இந்த மொத்தம் 265 வழக்கு இருக்கு. இன்னைக்கு ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் அவங்க கட்சியில் தேடப்பட்டு வருகின்ற குற்றவாளிகளை பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்டோர் இப்போ அந்த கட்சியில பதவியில் இருக்காங்க. ஏன் ஆம்ஸ்ட்ராங் வழக்குலயே எடுத்துக்கங்களேன், ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்குலயே
அவர் அவர் ஆம்ஸ்ட்ராங் திமுக சேர்ந்தவங்க இருக்காங்க, அதிமுக சேர்ந்தவங்க இருக்காங்க.
முதல்ல வந்தது யாரு? முதல்ல வந்தது யாரு?
அந்த சதீஷ் ஒருத்தர் திமுக சேர்ந்தவர் தான்.
முதல்ல வந்தவர் யார்? வெங்கடேசன், செல்வராஜ், இவங்கெல்லாம் எஸ்சி எஸ்டி வடசென்னையினுடைய எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர், பாஜகவினுடைய பிரிவு தலைவர் தானே ஃபர்ஸ்டே வந்தது. முதல்ல அவர் தானே இருக்கிறாரு. அந்த குற்றத்தை புரிஞ்சவரே அவர் தானே. அதுக்கு பின்னாடி இவங்க பிளாட் பண்ணவங்க தானே மற்ற கட்சிகள்லாம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், நீங்க இருங்க.
அப்ப மொத்த கட்சிகள்லயும் ரவுடிசம் அதிகமா தான் இருக்கு.
இன்னைக்கு வளர்ந்து வருகின்ற ஆம்ஸ்ட்ராங் நல்ல தலித் தலைவர், வளர்ந்து வருகின்ற தலைவர், அவருடைய துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு பிரஸ் மீட் நீங்க வைக்கிறீங்கன்னா அங்க துக்கம் அனுசரிக்கணுமா, இல்ல அங்க போய் எங்க தலைவரை ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்ல முடியுமா? ஹிஸ்டரி ஷீட்டரை வச்சிருக்க 32 பக்கம் அடங்கிய ஒரு புக்கே எங்க ரிலீஸ் பண்ணாரு எங்க தலைவர். ஆருத்ராவை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேன்றீங்க? அமர் பிரசாத் ரெட்டி பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? அதுல இன்வால்வ் ஆனது யாரு?
சில செல்வ
வினோத் இருங்க, வினோத் அதாவது பாஜக இளைஞர் அணி தலைவர், அதுல வினோத் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க.
இதுல குற்றம் சாட்டுறீங்க, அது
ஏன் ஹரிஷோட நின்னு ஏங்க ஹரிஷுக்கு அவர் பதவி கொடுத்து அவங்க கட்சியிலே வச்சிருந்தாங்க. ஸ்கில் அந்த இவர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுடைய அந்த விளையாட்டுத்துறை பிரிவுக்கு தலைவராக இருந்தார். அந்த விளையாட்டுத்துறை தலைவர் விளையாட்டுத்துறையினுடைய வளர்ச்சிக்காக இவர் ஹரிஷை வந்து அதுல ஒன் ஆஃப் the director, ஆருத்ரால main director அவர் தான். அவருக்கு பின்னாடி இருக்கிறது RK Suresh. இப்ப இவங்களையெல்லாம் இன்றைக்கு அந்த குற்றத்துக்கு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்குக்கு காரணமானவர்களை அவர்கள் கட்சியிலே வைத்துக் கொண்டு அதை டைவர்ட் பண்ற விதமாக, மடைமாற்றும் விதமாக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் மீது அபாண்ட பழி ஒண்ணு போடுறாரு.
இதே குற்றச்சாட்டு இல்ல இல்ல நீங்க சரி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல அல்ல அவர் இத்தனை கேஸ் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு அவர் சொல்றாரு.
யாரு?
செல்வ பெருந்தகை அவர்கள் மேல இத்தனை வழக்குகள் இருக்கு போடப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
ஏங்க எங்க தலைவர் மேல, ஏங்க எங்க தலைவர் மேல இருந்த வழக்குகள்லாம் அவர் ஏற்கனவே நீதிமன்றத்தினால் இன்றைக்கு நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு எந்த வழக்கும் தற்போது இருக்கா?
அதுக்கு பதில்
உங்ககிட்ட சொல்லுங்க, கொடுங்க. இருக்கா ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
குண்டாஸ் போட்டிருந்தாங்களாம்ல, குண்டாஸ் அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, தவறுங்க. குண்டாஸ் சார், ஏங்க அண்ணாமலை சொல்லுவாருங்க.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, பதில் சொல்லணும்ல.
அண்ணாமலை என்னெல்லாம் சொன்னார்? அறிஞர் அண்ணாவை தேவர் வந்து அடிக்க போனாருனாலாம் கதை விட்டார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஊழல் ராணி என்று கூறினார். ஏங்க அந்த மாதிரி தவறு தவறா சில விஷயங்களை பேசுறது, முரண்பாடான கருத்துக்களை பேசுறது, முரண்பாடா நடந்துக்கிறது, கவுன்சிலர் பதவி இல்லை, எம்எல்ஏ பதவி இல்லை, எம்பி பதவி இல்லை. இன்றைக்கு திருச்சி சூர்யா அவர்கள் சொல்றாரு, சிவாவினுடைய அவர் வந்து பாஜகவில் இருந்தார். அவர் இன்னைக்கு ஒவ்வொரு தினந்தோறும் ஒரு ஊடகத்துல ஒவ்வொரு யூடியூப்ல ஒவ்வொரு வீடியோவா இறக்கிட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா அவ்வளவும் இன்றைக்கு அண்ணாமலை வந்து எந்த பதவியும் இல்லாமல் 10,000 கோடி அளவிற்கு சொத்து சேர்த்து விட்டார், அதனால்தான் லண்டன் போறாருன்னு நான் சொல்ல, இன்றைக்கு திருச்சி சிவா அவர்கள் கூறியிருக்கின்றார். அது ஊடகத்திலே வந்து உள்ளது. அவர்கள் மீது அவர் கேட்கிறார் ஓப்பனாவே, யாராவது நான் சொல்றதை எதுக்குறீங்களன்னா பாஜகவை நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சின்றது பாரதிய வேறு விதமான கட்சி என்று பெண்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு பெண்கள் பலாத்காரம் அதிகமாக நடக்கின்றது, பெண்களை தவறாக பயன்படுத்துகின்றார்கள், வீடியோ எடுக்கின்றார்கள், வீடியோ ஆடியோ இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் எடுக்கின்றார். அதை வைத்துதான் ஏற்கனவே KT Raghavan அவர்களை பதவியிலிருந்து எடுத்தாங்க, காயத்ரி ரகுராம் எடுத்தாங்க. இந்த வீடியோ ஆடியோ ரிலேஷன்லாம் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த கேசவ விநாயகம் இருக்காரு, இன்றைக்கு பாஜகவினுடைய முக்கிய அங்கம் வகிக்கிற அந்த கட்சியினுடைய பிரதான அமைப்பு செயலாளர், அவரை நம்பி ஒருத்தர் கூட போக முடியாதுங்க.
அமைப்பு
ஏங்க ஒரு கேந்திரிய வித்யாலய அட்மிஷன்னாலும் என்னங்க அவர் ராம சீனிவாசனா, காம சீனிவாசன், ஒரு கேசவ விநாயகமா, அவரும் காம விநாயகம் அப்படின்னெல்லாம் நிறைய அவர் சொல்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு அதில் சம்பந்தப்பட்ட காம சீனிவாசன், சாரி ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் அதற்கு எந்த ஒரு எதையும் செய்யல.
திருச்சி சூர்யாக்கு இல்ல திருச்சி இல்ல
கேசவ விநாயகம் திருச்சி சிவ சூர்யாவை பத்தி எந்த ஒரு ஆக்ஷனும் பாஜக எடுக்கலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு தானே அர்த்தம்.
அப்ப திருச்சி சூர்யாவோட பின்புலமா இருக்கிறது காங்கிரஸ் தானா?
ஏங்க, திருச்சி சூர்யாவுக்கு பின்புலமாக இருப்பது திருச்சி காங்கிரஸ் அல்ல, அவர்களுடைய தந்தை. அதாவது திருச்சி சிவா அவர்கள் மிகவும் அரசியல்ல அப்பழுக்கற்ற நேர்மையான அரசியல்வாதி. அவரை போல் அவருக்கு பிறந்த மகன் சூர்யா அவர்களும் மிகவும் அவருடைய ஊடகங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப வெளிப்படையா இருக்கு. பார்க்கும்போது நேர்மையான ஒரு அரசியல்வாதிக்கு பிறந்தவர். அவர் பின்புலம் காங்கிரஸில் அவர் தந்தை இருக்கின்றார். அதனாலதான் அவர் நேர்மையா எல்லா கருத்தையும் சொல்றார்.
அவர் தந்தை திமுக இருக்கிறார்.
ஆமாங்க, திமுக இருக்கட்டும், இல்லை கட்சி கொள்கை ரீதியாக என் மகனுக்கு வேற இருக்கக்கூடாதா? இப்போ கொள்கை ரீதியாக இப்போ நான் வந்து இப்போ எங்கள் அண்ணன் dmk, எங்கள் அம்மா admk, இப்போ நான் காங்கிரஸில் இருக்கேன். அதற்காக இப்போ நான் என்னோட தனிப்பட்ட கொள்கைங்க, அதில் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி அப்பா இருந்த கட்சியில் தான் இருக்கணும்னு இல்லை.
இல்ல இங்க இல்ல இங்க bjp வளர்ந்ததுன்றத ஒத்துக்கிறீங்களா?
என்னங்க,
இங்க tamilnadu ல bjp வளர்ச்சி அடைந்துட்டு இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
tamilnadu bjp வந்து எதில் வளர்ந்துருக்குன்னா ஊடகத்துறையில் ஐடி விங்கு. பெங்களூரில் இன்னைக்கு ஐடியில் வேலை செய்கிறாங்க பாருங்கள், கிட்டத்தட்ட 100 பேரை வச்சு அண்ணாமலையார், அதாவது அண்ணாமலை அவர்களுடைய மனைவி 3வது ஃப்ளோரில் 100 பேரை வச்சு ஐடி விங்கில் இயக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஊடகத்தில் தான் இயங்குது, ஐடியில் தான் இயங்குது. இந்த யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாலு இப்படி இதில் தான் இயங்குதே தவிர நேரடியாக மக்களுக்கு சேவை செஞ்சது ஒன்றை சொல்லுங்கள். இப்போ இலங்கை தமிழர்களுக்காக குடியுரிமை வேண்டும் என்று நான் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். தமிழ் மொழிக்கு அதிக நிதி வழங்க வேண்டும் என்று நான் பொதுநல வழக்கு போட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் பறக்கின்ற அனைத்து உள்நாட்டு விமானங்களும் தமிழ் அறிவிப்பு வேண்டும் என்று நான் பொதுநல வழக்கு போட்டுள்ளேன். தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற நீர்நிலை விபத்துகளை, உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும் என்று பொதுநல வழக்கு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து வாட்டர் சோர்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், ஆறு, நீர்வீழ்ச்சி, கடல், கடற்கரை ஓரமாக எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இன்னைக்கு பாதுகாப்பு பண்ணியிருக்கேன். நான் பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். அதாவது போகஸ் டாக்குமெண்ட் ஒருத்தர் வச்சு இன்னொருத்தர் வந்து அதை செட்டசைட் பண்ணணும்னா, அந்த போகஸ் டாக்குமெண்ட்டை செட்டசைட் பண்ணணும்னா கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரே அவர் செட்டசைட் பண்ணலான்னு சொல்லி ஒரு புதிய ஜீவோக்கு நான் வழக்கு போட்டிருக்கேன்.
நீங்க வழக்கறிஞர்,
கனகசபை மீது ஏறி இன்றைக்கு நடராஜ பெருமானை நேரில் தரிசனம், ரொம்ப அருகாமையில் தரிசனம் செய்ய வேண்டும் என்று பொதுநல வழக்கு போட்டு 10 லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் இன்றைக்கு சிதம்பரம் தில்லை நடராஜர் சிவனை இன்றைக்கு வணங்கி வருகின்றார்கள். அதற்கு நான் பொதுநல வழக்கு போட்டிருக்கின்றேன். இது போல எண்ணற்ற பல வழக்குகள் tamilnadu மக்களுக்காக நான் போட்டிருக்கிறேன். அது போல இலங்கை வாழ் தமிழக மக்களுக்கு, அதாவது தொப்புள் கொடி இந்திய குடிமகள் இன்றைக்கு இலங்கை தமிழ் மக்கள் அல்ல, இங்க இருக்கின்ற 109 கேம்ப்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாவினுடைய தமிழ் தொப்பு கொடி, தமிழகத்தினுடைய தொப்பில் கொடியில் பிறந்தவர்கள், இலங்கை மக்கள் அல்ல, இந்திய தமிழ் மக்கள் தான் இங்க பிறந்தவங்க, இந்தியன் ஆரிஜின்ஸ் எல்லாருமே. இப்ப அவங்களுக்காக இவர் என்ன பண்ணாரு, என்ன பண்ணாங்க? இப்ப நான் சொன்ன இத்தனை விஷயத்துல பாஜக தமிழக மக்களுக்காக என்ன செஞ்சாங்க? எய்ம்ஸ் கொண்டு வந்தாங்களா? எய்ம்ஸை கட்டினாங்களா? அந்த ஃபண்ட் எங்க? ஜிஎஸ்டி கொடுத்தாங்களா? இல்ல. அடுத்தது ஒக்கி புயலுக்கு பணம் கொடுத்தாங்களா? இல்ல. வர்தா புயலுக்கு பணம் கொடுத்தாங்களா? இல்ல. மிக்ஜாம் புயலுக்கு பணம் கொடுத்தாங்களா? இல்ல. மாண்புமிகு பாரத பிரதமர் எத்தனை புயலுக்கு வந்து நேரடியாக இங்கே பார்த்திருக்காரு, கலாய்வு பண்ணியிருக்காரு? இல்லவே இல்லையே. எல்லாமே வந்து அவர் வந்தது தேர்தலுக்கு மட்டும் ஒரு 8 முறை வந்திருக்கார். நேரடியாக ஸ்ரீரங்கம் வந்து திருச்சியில வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அங்க கோயில்ல வச்சு பிரச்சாரம் பண்ணாரு. அதே போல மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லி அங்கேயும் போய் பிரச்சாரம் பண்ணாரு, நேரடியா வந்தது. இது போல நேரடியா பிரச்சாரத்திற்கு மட்டும்தான் எல்லா மாநிலத்திற்கும் ஓடுகிறாரே, ஓட்டு வங்கி வாக்கு வங்கிக்காக தான் போறாரே தவிர தமிழக மக்களினுடைய நலனில் அவர் எந்த ஒரு அக்கறையும் செலுத்தல. நீட்ல இன்னைக்கு வரல எக்ஸாம்ஷன் வேணும்னு கேட்டு போராடிட்டு இருக்கோம். என்ன பண்ணாரு? பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கணும்னு சொல்றோம் 10 வருஷமா.
NEET யார் கொண்டு வந்தா?
NEET யார் கொண்டு வந்து?
யார் கொண்டு வந்தது?
ஓகே, இப்ப நீட்டு காங்கிரஸ் தான் அறிமுகப்படுத்தியது.
காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது.
அன்றைக்கு இருந்த பாலிசி அவங்க என்ன சொன்னாங்க? அன்னைக்கு பொறுத்தவரையிலும் எல்லாம் காமனா ஒரு
இன்னைக்கு கோர்ட்ல சார் இருக்கு, கோர்ட்டு தானே சொல்லியிருக்கு.
யார் போட்டது அந்த கோர்ட்ல? நீங்க இன்னும் அதை ஆராயல. நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சின்னு சொல்லிட்டு அதுல கேஸ போட்டவங்க யாரு? சங்கல்புன்ற RSS IAS academy அவங்க நடத்துறாங்க பாருங்க.
நீட்டுக்கு ஆதரவா வாதாடினது நளினி சிதம்பரம்.
இருங்க இருங்க, RSS இருங்க, நான் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன்.
Nalini Chidambaram தான் வாதாடினாங்க.
நான் வந்து அதுக்கும் பதில் கொடுக்குறேன். நான் பதில் கொடுக்காமலாம் ஓட மாட்டேன் கார்த்திக் சார். அதாவது சங்கல்புன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது வந்து RSS based. அவங்க தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நீட் வேணும்னு சொல்லி பொதுநல வழக்கை போடுறாங்க. அந்த நீங்கள் தெரிஞ்சுங்க, RSSனுடைய இது என்னன்னா, இந்தியாவில் அவங்க மட்டும்தான் டாக்டராக இருக்கணும், அவங்க மட்டும்தான் ஐஏஎஸ்ஸாக இருக்கணும், அவங்க தான் ஐபிஎஸ்ஸாக இருக்கணும், அவங்க தான் ஐஎஃப்எஸ்ஸாக இருக்கணும், வேற யாரும் வந்துடக்கூடாது. சங்கரனார் இப்போ முனுசாமியோ ராமசாமியோ குப்புசாமியோ அல்லது கனகராஜோ கார்த்திக்கோ பிரணேஷோ அவங்கெல்லாம் வந்துடக்கூடாது. அவங்களுக்கு யார் வரணும்னா, அதாவது ராமசாமி இந்த மாதிரி பெரிய இதில் உள்ளவங்க, ஆரிய வர்க்கம் நம்ம சொல்கிறோம்ல, திராவிடம் ஆரியம்னு பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்போ இந்த சங்கல்பு வந்து, அதாவது குறிப்பாக நான் பிராமின்ஸ் யாருமே வந்து டாக்டர் ஆகக்கூடாது, இதுதான் அவங்களுடைய எண்ணம். இன்னைக்கு சமூக நீதி தமிழ்நாட்டில், நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, இன்னைக்கு எல்லாரும் கேட்குறாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்த பிறகு, தந்தை பெரியார் வந்த பிறகு, திமுக அதிமுக வந்த பிறகு, கர்ம வீரர் காமராஜர் இருந்த போது நம்ம தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு உயர்த்திருக்கோம்னா எல்லா மக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ரொம்ப நேர்த்தியாக இருக்கு. பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்னா 23,000 அளவுக்கு ரேஷன் கடைகளிலிருந்து அனைவருக்கும் உணவு வழங்குறோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வேற எந்த ஸ்டேட்லையும் இல்லை. அதே போல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு நைட்டு நீங்க சென்னையில் பஸ் ஏறினீங்கன்னா உங்க ஊருக்கு திருநெல்வேலிக்கோ அல்லது கன்னியாகுமரிக்கோ அல்லது மதுரைக்கோ அல்லது சேலத்துக்கோ திருச்சிக்கோ காலையில போய் சேர்ந்துடலாம். எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கு. அதை விட முக்கியம், இருங்க, வாஜ்பாய் கவர்மெண்ட் அதை இப்ப வாஜ்பாய் தான் வந்து நேரடியாக இங்க தமிழ்நாட்டில் 1957ல இருந்து போட்டாரா?
அந்த ரோடு போட்டது வாஜ்பாய் கவர்மெண்ட்ல.
நேஷனல் ஹைவேஸ் கொண்டு வந்தது யாரு?
இல்ல, இப்ப போட்டது. இப்ப போட்டது யாரு?
Jawaharlal Nehru sir.
இப்ப டோல் இங்க தமிழ்நாட்டுல போட்டது
National highways NH 7, NH 47 இதெல்லாம் கொண்டு வந்தது அந்த எங்க தொலைநோக்கு பார்வை.
இந்த இல்ல இந்த 4 வழிச்சாலை அறிமுகப்படுத்தினது வாஜ்பாய் கவர்மெண்ட்.
ஏங்க தங்க நாற்காலி சாலை அதுக்கு பிறகு வந்த போது வாஜ்பாய் அவர்கள் போட்டார், இல்லைன்னு சொல்ல. அதற்கு முன்பே வந்து சாலைகள் திட்டம், தேசிய நெடுஞ்சாலை யார் கொண்டு வந்த துறையை கொண்டு வந்தது யாரு? அதற்குண்டான அமைச்சகத்தை உருவாக்கியது யாரு? இந்திய தேசிய காங்கிரஸ், ஜவஹர்லால் நேரு.
கண்டிப்பா.
இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பிரைமரி ஹெல்த் சென்டர் பாத்தீங்கன்னா யூஎஸ்ல கூட ஒரு மருந்தை லான்ச் பண்ணோம்னா கொரோனாவுக்கு இப்ப நம்ம டேப்லெட் அந்த வைரஸ் எதிர்ப்பு தன்மை வாய்ந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்னு சொன்னோம். அந்த இன்ஜெக்ஷனை வந்து விடியறதுக்குள்ள ஒரே நாள்ல tamilnaduல இருக்கின்ற அனைத்து பட்டி தொட்டி எல்லாம் கிட்டத்தட்ட 8.5 கோடி மக்கள்ல 4 கோடி மக்கள் ஒரே மாசத்துக்குள்ள போட்டு முடிச்சாச்சு. மற்ற இடங்கள்ல போடவே முடியல.
கண்டிப்பாக.
அது போல பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் அதிகமா இருக்கு. சமூக நீதி, அதாவது ஒன்னே ஒன்று தான் சொல்றேன் கார்த்தி, நான் ரொம்ப பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அனைத்து சமூகத்தினரும் இன்றைக்கு மருத்துவர்களாக இருக்கின்ற ஒரே மாநிலம் உலகத்திலேயே tamilnadu மட்டும்தான். இந்த வித்தை போட்டதுக்கு, சமூக நீதியை காத்ததற்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ், அதுக்கப்புறம் அவர்களை ஃபாலோ செஞ்சு கர்ம வீரர் காமராஜ் கம்யூனல் ஜீவோ, அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா, அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி, அதன் பிறகு எம்ஜிஆர், அதன் பிறகு புரட்சி தலைவர் ஜெயலலிதா, இவங்க கான்ட்ரிபியூஷன் எல்லாம் தான் இன்னைக்கு தமிழகம் வந்து சமூக நீதியாக, அதாவது டாக்டர்கள்ல எல்லா சமூகத்தினரும் இருக்கிறது ஒரே ஒரு மாநிலம் tamilnadu தான்.
மிக்க நன்றி. அதாவது இன்றைய தமிழக அரசியல் நடவடிக்கைகள் பற்றி என்னுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்தது.
நன்றி, நன்றி கார்த்தி.